கடைசியில நம்ம இந்த ஆகாமிய கருமால லாஸ்ட்ல அந்த நீங்க அந்த இத பத்தி சொல்றீங்க அதாவது எப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒன்ஸ் இந்த எதையுமே வந்து பிடிச்சிக்காம அப்படியே நம்ம விடுறோம் சுதந்திரம் கொடுத்துறாங்க அந்த மாதிரி போது அது வந்து ஒரு ஒரு கடவுள் மாதிரி ஆயிடுறாங்க அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க இப்போ இந்த கான்செப்டே தான் வந்து நமக்கு கர்மாவும் சேராது நம்ம இந்த கர்மான்றது வந்து அந்த அந்த எல்லாமே ப்ளோ ஆகும் போது அந்த